தமிழின சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தூத்துக்குடி விக்னேஷ் கார்த்திக். இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Chennai யில் கடின மழை, வெள்ளப்பெருக்கு, புயல், மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. இதையெல்லாம் நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்போம். மனிதநேயம் உள்ள ஒவ்வொருவரும் இதற்காக கட்டாயம் வருந்துகிறோம். மக்கள் அனைவரும் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும். பல பகுதிகள் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பி கொண்டிருக்கின்றது. அரசாங்கங்களும் அரசியல்வாதிகளும் உரிய வகையில் நடவடிக்கை எடுத்திருந்தால் அல்லது அவர்கள் பணியை சரியாக செய்திருந்தால் இந்த நிலை Chennai மக்களுக்கு வந்திருக்குமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இந்த வீடியோவில் நான் அரசியல் பேச விரும்பல, அதனால் அதை நம்ம பேச வேண்டாம். ஆனால் Chennai மக்கள் வந்து இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட உடனடியும் உடனடியாக வந்து தன்னார்வலர்களும் பல தொண்டு நிறுவனங்களும் வந்து மக்களுக்கு உதவி கொண்டிருக்கின்றது. இதை வந்து நம்ம அனைவரும் செய்திகள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே சமயம் ஒவ்வொருவரும் வந்து புரிந்து கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு பார்த்திங்கன்னா, நிறைய Chennai போன்ற பெருநகரங்களில் வந்து ஆன்லைன் வர்த்தகங்களை தான் வந்து விரும்பி மக்கள் வந்து வர்த்தகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு பொருளில் பெரிய ஃபோனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், எது வாங்கினாலுமே வந்து ஆன்லைன் வர்த்தகங்களை தான் மக்கள் வந்து பெரிய அளவில் வந்து இப்போது விரும்புகிறாங்க. அப்படி வாங்கக்கூடிய அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற பல நிறுவனங்கள் வந்து இருக்கின்றது. இன்றைக்கி மக்கள் பாதிக்கப்படும் போது உடனடியாக வந்து மக்களின் உதவி குரலாக முதலில் நீட்டுவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்க அண்ணாச்சி கடையாக இருக்கட்டும், பல பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் தான் வந்து இன்றைக்கி Chennai மக்கள் பாதிக்கப்பட்ட போது பல பகுதியிலிருந்து வந்து உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், அத்தியாவசிய பொருட்களாக இருக்கட்டும், மளிகை பொருட்களாக இருக்கட்டும், அந்த மக்களுக்கு வந்து சென்றடைய வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் வந்து Chennai பகுதிகளுக்கு வந்து அந்தந்த பகுதியிலிருந்து உணவுப் பொருட்களையும் சரி அத்தியாவசிய பொருட்களையும் சேகரித்து அந்த பகுதியிலிருந்து Chennai மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. மக்கள் Chennai மக்கள் வந்து இதை உணர்ந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து கஜா புயல் பாதிக்கப்படும் போதும் வந்து, ஏன்னா இது வந்து எல்லாம் வந்து நம்ம இளைய தலைமுறைகள் வந்து பார்த்த ஒரு இது. இதுக்கு முன்னாடி நிறைய உதவி இருக்காங்க, நம்ம பார்த்ததை வச்சு சொல்கிறோம். கஜா புயல் பாதிக்கப்படும் போதும் Chennai போன்ற பல பகுதிகளிலிருந்து உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களை வந்து அந்த டெல்டா பகுதி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து வியாபாரிகள் தான் வந்து கொண்டு போய் கொடுத்தாங்க. பல தமிழ் தொழிலதிபர்களும் இருக்கட்டும், தமிழில் வந்து வியாபாரத்துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள் வந்து அன்றைய அரசாங்கத்தை வந்து நேரடியாக சந்தித்து வந்து நிதி உதவிகள் வழங்கினாங்க. ஆனால் அன்னைக்கும் வந்து இன்றைய இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், இன்றைக்கி நீங்கள் குடிக்கக்கூடிய குளிர்பானங்களாக இருக்கட்டும், வாங்கக்கூடிய ஆன்லைன் வர்த்தகங்களாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு எங்கேயோ ஏதோ ஒரு நாட்டில் இருந்துக்கிட்டு வர்த்தகங்கள் உங்களுடைய பணத்தை வந்து லாபமாக பெற்றுக்கொண்டிருக்கவங்க வந்து நீங்கள் பாதிக்கப்படும் போது வரப்போகிறதில்லை. ஆனால் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணாச்சி கடையோ ஒரு வியாபாரிகளோ அல்லது ஒரு மளிகை கடையோ சூப்பர் மார்க்கெட்காரங்களோ தான் சரி நம்ம பகுதி மக்களே, நம்ம சொந்தக்காரங்களே, அல்லது நம்ம ஊர்க்காரங்களே, அல்லது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மனிதநேயத்தோடு அவங்களால முடிந்த உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், அத்தியாவசிய பொருட்களாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து கொடுத்து உதவுறாங்க. இதை வந்து ஒவ்வொருவர்களும் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து நாங்கள் வந்து டெல்டா பகுதியில் வந்து பாதிக்கப்படும் போது நேரடியாக மக்களை போய் சந்திக்க போகும்போது அந்த மக்கள் வந்து உணர்ந்தாங்க. உணர்ந்து வந்து நம்ம மக்களுக்கு வந்து படுக்க பாய் இல்லை, போர்வை இல்லை, கொசுவத்தி இல்லை, எல்லாமே நம்ம கொண்டு போய் கொடுத்தோம். அது வந்து Chennai யில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு வந்து இன்றைக்கும் வந்து, ஏன்னா நான் Chennai யில் அந்த டைமில் வந்து கஜா புயல் பாதிக்கப்படும் போது Chennai யில் தான் இருந்தேன். அந்த வியாபாரிகளோட நம்ம சென்ற போது அந்த மக்கள் வந்து உணர்ந்தாங்க. இப்போ Chennai மக்கள் வந்து பாதிக்கப்படும் போது பல மாவட்டங்கள்லேருந்து, தென்பகுதியிலிருந்து இருக்கட்டும், பல பகுதியிலிருந்து உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், அத்தியாவசிய பொருட்களை வந்து Chennai மக்களுக்கு வந்து சென்றடைய வந்து வியாபாரிகள் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும் மக்கள், பொதுமக்கள் அப்படின்னா, நம்ம பாதிக்கப்படும் போது நம்ம அருகில் இருக்கிறவங்க நம்மளுக்காக வருவாங்க. ஆனால் வந்து நீங்கள் ஆன்லைன் வர்த்தகத்தை நம்பி போனீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அவங்க வந்து நமக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து ஒரு சாமானியனாகவும் ஒரு நானும் ஒரு மளிகை கடைக்காரன் என்பதில் இந்த நேரத்தில் வந்து நான் பெருமிதம் கொள்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் பாதிக்கப்படும் போது நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து ஒவ்வொருடைய நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். லாபம் கிடைக்காம வந்து எதுவும் பண்ணுறது கிடையாது. ஆனால் வந்து மளிகை கடைக்காரங்க வந்து ஒரு கடையை வச்சு அதுக்கு வாடகை கட்டி, கரண்ட் பில்லு கட்டி, அதுக்கு தனி ஒரு டேக்ஸ் கட்டி ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள நம்ம விட்டுட்டு நம்ம வந்து ஆன்லைன் வர்த்தகங்களில் கிடைக்கிறது வந்து சில பொருட்கள் வந்து கொஞ்சம் மலிவாக கிடைக்குன்னா அவங்களுக்கு வந்து கடை கிடையாது, வியாபாரம் கிடையாது, கரண்ட் பில்லு கிடையாது. அதனால் வந்து சில விலை வித்தியாசங்கள் சிறிய அளவில் இருக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி நீங்கள் பாதிக்கப்படும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை வந்து எதுவுமே கேட்க, ஏன்னா உங்களை வச்சு அவங்களுக்கு லாபம் மட்டும்தான். நாளைக்கு வந்து நீங்கள் யாருன்னு உங்களை பார்க்க போகிறதில்ல, உங்களோட எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் மளிகை கடைக்காரங்களோ உங்கள் ப உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய அண்ணாச்சி கடைக்காரங்களோ என்னென்னா நாளைக்கு நீங்கள் உங்களை வச்சு தான் அவங்களுக்கு வியாபாரம். நீங்கள் பாதிக்கப்படும் போது உங்களுக்கு உதவலாம், நீங்கள் அவங்க கடை கிட்ட வாங்க மாட்டீங்க, எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய இருக்குது. அதனால் மனிதநேயத்தோடு வந்து அவங்க வந்து ந உங்களுக்கு பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஆன்லைன் வர்த்தகங்களை செய்யக்கூடிய வியாபாரிகள் வந்து ஏசி ரூமில் எங்கேயோ ஒருத்தவங்க எங்கேயோ சம்பாரிச்சிட்டு இருக்காங்க நீங்கள் செய்யக்கூடிய ஆன்லைன் வர்த்தகங்கள் மூலமாக. அதனால் இதன் மூலமாக வந்து ஒட்டுமொத்தமாகவே பொதுமக்களுக்கும் சரி, வரக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கும் சொல்கிறோம், ஆன்லைனில் வந்து கொஞ்சம் மலிவாக கிடைக்கி அப்படின்னு நீங்கள் வாங்குகிற பொருட்களை வச்சு நம்மளுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. ஆனால் ஒரு சாமானிய ஒரு வியாபாரிக்கோ அல்லது பக்கத்தில் இருக்க அண்ணாச்சி கடையிலையோ நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் மூலமாக அண்ணாச்சி லாபம் அடைகிறாரு அப்படின்றத கடந்தும் அவர் மனிதநேயத்தோடு இருப்பார் அப்படின்றத வந்து இந்த நேரத்தில் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து இயற்கை பேரிடர் காலங்களில் வந்து வியாபாரிகள், வியாபார பெருமக்கள் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இப்போவும் அழி என்ன சொல்கிறது, சற்றும் குறையாமல் அந்த வியாபாரிகளோட உணர்வையும் அந்த வியாபாரிகளுடைய மனிதநேயத்தையும் நம்ம பாற்ற பாராட்ட வேண்டும். அந்த விதத்தில் வந்து நானும் ஒரு வியாபாரி என்பதில் வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நானும் ஒரு மளிகை கடைக்காரன் என்பதில் மறுபடியும் சொல்கிறேன், ஆன்லைன் வர்த்தகங்களை தவிருங்க. உங்கள் பக்கத்தில் இருக்க வியாபாரிகளை வந்து வாழ வைங்க. கட்டாயம் வந்து அவர்கள் மூலம் பலன் பெற முடியும். நன்றி, வணக்கம். ஆன்லைன் வர்த்தகங்களை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஆன்லைன் வர்த்தகங்களை தவிருங்கள். நன்றி.